பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் தூங்கி எந்திரிச்சார் தலைவர். ட்ரெஸ்ஸே போட்டு விட்றதில்ல.
அவன் தூங்குறதுக்கு முன்னாடி தான் மேல் கழுவி விட்டு தூங்க வச்சேன்.
ஆ
இப்பதான் எந்திரிச்சிட்டேன், அதனால போட்டேன்.
குளிக்க வச்சாச்சா?
காலையில சாப்பிட்டப்ப சும்மா மேல தண்ணி ஊற்றி விட்டது.
ம், குளிக்க வைக்கணுமா நீ?
ம்.
என்ன சாப்பாடு? சோயா பீன்ஸ் வச்சிருக்கிறா. அப்புறம்
இந்த வடை சட்டியில இது இருக்கு. ம்.
ரசம். இப்போ அது என்னது?
ம். பருப்புங்க.
நேற்று வச்சதா?
ம், கொத்தவரங்காய் பொரியல்.
தேங்காய் உடைக்கணும். தேங்காய் இல்லையா?
தேங்காய் இல்லைம்மா.
தேங்காய் வாங்கணுமா?
ம். அது அரை மூடி இருந்துச்சுன்னு பார்த்தேன்.
சொல்லிட்டீன்னு வாங்கிட்டு வந்துருப்போம்ல.
அப்புறம் பார்த்தா அது உள்ள அப்படியே வெள்ளை கருப்படிச்ச மாதிரி இருக்குது.
ம், அது எத்தனை நாளுக்கு உடச்சி? ரெண்டு நாள் ஆகுது.
ம், முட்டைக்கோஸ் குறைச்சதா?
ம், அதுக்கு முன்னாடி உடச்சது.
இல்ல. ம். அரை
இது கறிக்கு, மட்டனுக்கு.
ஆ போட நான் நேற்று தொடச்சிருந்தா சரி அந்த அரை மூடி இருக்குதுல்ல அப்படின்ட்டு இருந்தேன்.
ம், ஆ சரி, சாப்பாடு ஆயிடுச்சு.
ம்.
மணி எத்தனை ஆகுது? மணி பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மணி கூட ஆகல, அதுக்குள்ளே சாப்பாடு செஞ்சாச்சா?
ம். காலையில நீங்க போய் தோசை தானே சாப்பிட்டு வந்தீங்க.
ம்,
பசிக்குதுன்னீங்கன்னா என்ன பண்றதுக்கு?
சோறு மட்டும் வச்சா போகுது.
ஆ, சாப்பாடு மட்டும் வச்சா போதும்.
ஃப்ரெண்ட்ஸ், இதே நடந்துருக்குது. தம்பி வேறு தன்னை பேல கத்திட்டு இருக்கிறாரு வருது. நாய்க்குட்டி அந்த காருக்குள்ளேயே படுத்துட்டு, காருக்கு அந்த கார் நிற்கிது வரும், புழு கலர் கார், அதுக்கு அடியில் படுத்துட்டு இருக்குது. எந்திரிச்சு வர மாட்டேங்குது. கூப்பிட்டோம்னா வரவே மாட்டேன், ஒரு ரெஸ்பான்ஸுமே வரமாட்டேங்குது. பாவம் பயந்துருச்சா என்னன்னு தெரியல. போயிட்டுங்க ஷாம்பு வாங்கிட்டு வந்து குளிக்க வச்சுட்டு பாப்பா ரெண்டு நாள் கட்டி வச்சு பாப்பா செட் ஆயிடுச்சுன்னா ஓகே, இல்லைன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியல. எடுத்த இடத்துலேயே கொண்டு போட்டுற வேண்டியது தான். நம்மளுக்கு இதே பொழப்பா போச்சு. நமக்கு விலங்குகளுக்கு மீது செட் ஆகாம மாட்டேங்குதுங்க. அதுக்கு குட்டி ஆதிரன் குட்டி வந்ததுக்கப்புறம் எது வளர்த்துறனாலும் பயமாக இருக்குது. ஏன் காயத்ரி?
ஆமா, யோசிக்காம நீங்க எடுத்துட்டு வந்துடுறீங்க.
போய் போய் பிடிச்சி வாங்கிட்டுக்கிறான். முடியெல்லாம் வாய்க்குள்ள போயிடுச்சுன்னு என்ன பண்ணுறது?
ம். நாய்கிட்ட நீங்க வேற விளையாண்டு பழக்கிட்டீங்க. எந்த நாய் வந்தாலும் பிடிக்கிற பிடிக்கிற போறாங்க.
சோ இது பிறகு கிரியேஷன் கூட சொல்லியிருந்தாங்க.
ம்.
உன்னி இது மேலே ஏறினாலும் ஏறிடு, அதனால நான் இப்போதைக்கு வளர்த்தாதீங்கிறாங்க.
ராதிகா சிஸ்டரும் சொல்லியிருந்தாங்க, அவங்க ஃபேமிலியில ஒருத்தவங்களுக்கு காதுல உண்ணி போய் இதாயிடுச்சு அப்படின்ட்டு, பார்த்து சேஃபா வச்சிருங்க அப்படின்னாங்க.
ம் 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 சரிங்க, சொன்னதெல்லாம் நன்றி. சரி பார்ப்போம், ஏதாவது முடிவு பண்ணுவோம். ம் ம். <laughs>